Udaiyar இரண்டாம் பாகம் 113வது அத்தியாயம். நீங்கள் இளவரசர் ராஜேந்திரனுடன் தனியாக பேச பிரியப்படுவதினால் ஊர்வலத்தை நிசும்பசூதினி கோயிலுக்கு போக கட்டளையிடுங்கள். அந்த தெரு குறுகலானது. அந்த தெருவின் வழியே போகும்போது காசுகளை இறைக்க சொல்லிவிடுங்கள். காசுகள் இறைக்கும் போது ஜனங்கள் தடுமாறுவார்கள். சில சமயம் வீரர்களும் காசுகள் பொறுக்க குனிவார்கள். அப்பொழுது நாம் நகர்ந்து விடலாம், பிரம்மராயர் சொன்னார். நீங்களும் வருவதாய் முடிவு செய்துவிட்டீர்களா? udaiyar ஸ்ரீ ராஜராஜர் கேட்டார். உங்களை மட்டும் தனியாக அனுப்ப ஒரு நாளும் என் மனம் ஒப்பாது. ஆனால் ஒரு கேள்வி, எதற்காக அடிக்கடி இப்படி தனியே பேசுகிறீர்கள் என்று மக்களிடையே பேச்சு எழும். சோழ அரசியல் சூழ்ச்சிகள் மிகுந்ததாக இருக்கிறதே, காரணம் என்ன? இன்னும் போர் வருமா என்ற கேள்வி எழும். இது தேவைதானா என்று விரைவில் முடிவு செய்து கொள்ளுங்கள். ராஜேந்திரன் கோபமாக இருப்பதாக கேள்விப்பட்டேன். சமாதானம் செய்ய வேண்டியது என் கடமை அல்லவா? இளவரசர் உங்கள் மீது கோபமாக இருக்கிறாரா? ஆமாம். எதனை குறித்து கோபம்? இன்னும் நான் அரச பதவியில் ஒட்டி கொண்டிருக்கின்றனே என்பதால் கூட இருக்கலாம். நாராயணா, என்ன சொல் இது? உங்களை உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற இளவரசரா இப்படி நினைப்பார்? எந்த துரோகி இப்படி சொன்னது? குரல் உயர்த்தாமல் கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் கோபப்பட்டார். சற்று முன் வந்த தகவல்கள் இதை உறுதிப்படுத்துகின்றன. திருவொற்றியூரிலிருந்து பல்வேறு விதமான செய்திகள் என்னை எட்டுகின்றன. அப்படியானால் அவரை சமாதானப்படுத்த உங்களை விட பஞ்சவன் மாதேவி அல்லவா பொருத்தமானவர்? நீங்களும் வேகப்பட்டு இளவரசரும் வேகப்பட்டால் பிரச்சனை பெரிதாகிவிடும் அல்லவா? என்ன கோபம் என்று தெரிந்து கொள்வதற்கு இளவரசர் வாயிலிருந்தே வெளிப்படுவதற்கு பஞ்சவன் மாதேவி தான் உதவி செய்ய முடியும். அவர்களை அனுப்புங்கள். அவர்களோடு நீங்களும் போகிறீர்களா? அது எனக்கு உதவியாக இருக்கும். நிச்சயமாக செய்கின்றேன்.
என்னுடைய வெள்ளை குதிரை என்னை தவிர பஞ்சவன் மாதேவிக்குத்தான் கட்டுப்படும். எனவே மெய்க்காவல் வீரர்கள் 3 பேருடனும் பஞ்சவன் மாதேவியை அழைத்து கொண்டு நிசும்பசூதினியின் கோயில் தாண்டி வடக்கே திரும்பி இளவரசரை வழியிலேயே மடக்கி மனம் திறந்து பேசிவிட்டு வாருங்கள். உத்தரவு. பிரம்மராயர் கை கட்டினார். பிரம்மராயரே, மிக பெரிய காரியத்தை இறைவன் அருளால் ஆரம்பித்திருக்கிறேன். இதை சீராக முடிக்க வேண்டும் என்றார் இளவரசன் ராஜேந்திர சோழன் இல்லாமல் முடியாது. இதை நீங்களும் புரிந்து கொண்டு அவனுக்கும் புரிய வையுங்கள். ஒரு கட்டளை போல் லேசான கசப்போடு அவர் பேச, பிரம்மராயர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவரை உற்று பார்த்தார். என் வேலையின் பளு, என் வேலையின் முக்கியத்துவம் உனக்கு புரியவில்லை என்பது போல ஒரு பார்வை மன்னரிடம் இருந்து பிரம்மராயரை நோக்கி குத்தியது. கையில் பிடித்திருந்த சேனை கயிற்றை சொடுக்க குதிரை தேரை இழுத்து கொண்டு முன்னேறியது. பிரம்மராயர் சடேரென்று தன் குதிரைக்கு தாவிக்கொண்டார். அடுத்த கால் நாழிகைக்கு குறைவான நேரத்தில் அவருடைய கருப்பு புரவியும் அரசரது வெள்ளை புரவியும் பஞ்சவன் மாதேவியோடு வடக்கு நோக்கி வயல்களுக்கிடையே பாய்ந்து போய்க் கொண்டிருந்தன. பின்னால் 3 மெய்க்காவல் வீரர்கள் அவர்களுக்கு நல்ல இடைவெளி விட்டு தொடர்ந்தார்கள். இந்த நேரத்தில் தஞ்சைக்கு இளவரசர் வருகை பல பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடும் என்ற ஒரு உணர்வு பிரம்மராயருக்கு தோன்றியது. அதில் முதல் பிரச்சனை, கோயில் கட்ட இனி என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது என்று இளவரசர் சொல்லுவதாகவும் இருக்கலாம் என்ற எண்ணம் வந்தது. அந்த 6 வீரர்களும் மேலை சாளுக்கியத்தை சேர்ந்தவர்கள். காவேரி பறந்து மிக வேகமாக பாறைகளுக்கு நடுவே சுழன்று ஓடும் ஊர்களை சேர்ந்தவர்கள். அந்த காவிரிக்கரை ஓரமாக வளமான நன்செய் நிலங்களும் புன்செய் நிலங்களும் உடையவர்கள். மிக பெரிய கிராமத்தின் முக்கியமான விவசாயிகள். சோழ தேசத்திலிருந்து வீரர்கள் படையெடுத்து மேலை சாளுக்கியம் நோக்கி வரிசை வரிசையாக மலையேறி இறங்குவதை பார்த்து பிரமித்து போனார்கள். 3 லட்சம் சோழ வீரர்கள் உள்ளே நுழைய எந்த எதிர்ப்பும் காட்டாமல் வாளை உருவி தரையில் போட்டு தலைப்பாகையை காலின் கீழே போட்டு கை கட்டி கொண்டு நின்றவர்கள்.
என்னால் தலைப்பாகையை அழித்துவிட்டு கை கட்டி கொண்டு நிற்க முடியாது என்று ஒரு மேலை சாளுக்கிய வீரன் கிராமத்து எல்லையை சோழ வீரர்கள் நெருங்கும் போது வெறியோடு வாள் உயர்த்தி போக 20 அம்புகள் அவனை துளைத்து கீழே போட்டன. முதலில் நுழைந்த சோழ இளவரசர் ராஜேந்திரர் உடனடியாக அம்புகளை எடுத்து அவனுக்கு முதல் உதவி செய்ய சொன்னார். சோழ தேசத்து வைத்தியர்களால் அந்த அம்புகள் வேகமாக எடுக்கப்பட்டன. இரத்தப்போக்கு நிறுத்தப்பட்டது. ராஜேந்திரன் அருகே வந்து எப்படி இருக்கிறது உடல்நிலை என்று விசாரித்த போது அவன் முழு பலமும் சேர்த்து தூ என்று துப்பினான். ராஜேந்திரன் நெஞ்சில் எச்சில் தெளித்தது. அருகில் உள்ள சோழ வீரன் வாளை உருவி வேகமாக அவன் நெஞ்சில் சொருகினான். ராஜேந்திரர் அவனை கடிந்து கொண்டார். ஆனாலும் அவன் மரணம் மேலை சாளுக்கியர்களிடம் மிக வேதனையாக பேசப்பட்டது, பாட்டாக பாடப்பட்டது. தோல்வியை மரியாதையாக ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைத்தேன். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் வரவில்லை. நீங்கள் தோல்வியை ஏற்றுக்கொள்ளவில்லை எனில் ஏற்றுக்கொள்ளும்படி சோழ வீரர்கள் உங்களை நிர்பந்திப்பார்கள். ராஜேந்திரர் சொல்லிவிட்டு போனார். அவர் பேசியது எல்லோருக்கும் புரிந்தது. இளவரசர் ராஜேந்திரர் அகன்றதும் சோழ வீரர்கள் வெறியாட்டம் ஆட ஆரம்பித்தார்கள். எல்லோரையும் பெரம்பால் அடித்தார்கள். பெண்களை வரிசையாக நிற்க சொன்னார்கள். பெண்களிடம் இருந்த குழந்தைகளை பிடுங்கி எறிந்தார்கள். எங்கும் கூக்குரல்களும் அழுக்குரல்களும் கேட்டன. அதட்டி அடக்கினார்கள். பெண்களிடம் இருந்து எல்லா நகைகளையும் கழற்றி எடுக்க சொன்னார்கள். வீட்டுக்குள் வைத்திருக்கின்ற விலையுயர்ந்த பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனார்கள். குறிப்பாக கலப்பைகளும் மீது சோழ வீரர்களுக்கு மிகுந்த காதல் இருந்தது. ஆடுகளும் மாடுகளும் சோழ தேசம் நோக்கி திருப்பப்பட்டன. 10 நாட்கள் அங்கு தங்கியிருந்த சோழ வீரர்கள் மறுபடியும் வடக்கு நோக்கி குடகுமலை நோக்கி போக துவங்கினார்கள். கிராமம் வெறிச்சோடி போயிற்று. அங்கு ஒரு துள்ளலும் இல்லாமல் போயிற்று. சோழ வீரர்கள் வடகிழக்கு நோக்கி கங்க நாட்டின் வழியாக நுளம்பப்பாடி நோக்கி போனார்கள். பாதிக்கப்பட்ட பெண்கள் சிலர் தலைக்கு தீ வைத்து பற்றி எரிய இறந்து போனார்கள். ஏன் என்று யாரும் விசாரிக்கவில்லை. எல்லோருக்கும் தெரிந்தே இருந்தது.
எடுபிடி வேலைக்கு நான்காவது வர்ணத்தாரை சோழ வீரர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த நான்காவது வர்ணத்தினர் கேட்டு கொண்டதற்கு இணங்கி சாளுக்கிய வீரர்களை நான்காவது வர்ணதாருக்கு எடுபடியாக நியமித்தார்கள். குதிரையை கழுவவும் புல்லை பிடுங்கி போடவும் காடு வெட்டி பாதையை சமன் செய்யவும் சேற்றில் மாட்டிக்கொண்ட வண்டியை தள்ளவும் சாமான்களை இறக்கவும் ஏற்றவும் கூடாரம் அமைக்கவும் சாளுக்கிய வீரர்களை உபயோகப்படுத்தி கொண்டார்கள். காலில் விலங்கு மாட்டியே நடமாட வைத்தார்கள். உரத்து பேசுகின்ற சாளுக்கிய வீரர்களை சோழ வீரர்கள் 3 பேர் சூழ்ந்து கொண்டு சவுக்கால் விளாசினார்கள். சிலரை அடித்தே கொன்றார்கள். தடிகைப்பாடி வரையிலும் ஜெயித்துவிட்டு திருவொற்றியூர் காஞ்சிபுரம் வழியாய் படைகள் சோழ தேசம் வந்துவிட்டன. திருவொற்றியூரில் ராஜேந்திரர் உட்கார்ந்து விட்டார். ஏன் என்று விசாரித்த போது அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் அவ்வளவாக ஆகாது என்று தெரிய வந்தது. திருவொற்றியூரில் நகரத்தில் கடற்கரை ஓரம் மிக பெரிய திறந்த வெளிச்சாலை அமைத்து அதில் ஆடு மாடுகளை அடைப்பது போல சாளுக்கிய வீரர்களை வைத்தார்கள். அதே நேரம் கதவை பூட்டாதது போல போய்விடுவார்கள். தப்பித்து போகிறவர்கள் போகட்டும் என்று விட்டு விடுவார்கள். நீயும் தப்பித்து போவதுதானே என்று போகாதவர்களை உலுக்கி கேட்பார்கள். தப்பித்து எங்கே போவது என்று சாளுக்கிய வீரன் சோழ வீரனை கேட்டான். ஏன், உன்னுடைய கிராமத்திற்கு போகலாமே என்று சோழ வீரன் பதில் சொன்னான். அங்கு என் மனைவியையும் மகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். என் மகளையும் மனைவியையும் என்னால் காப்பாற்ற முடியவில்லை. காப்பாற்ற முடியவில்லை என்பதை அவர்கள் மனதுக்குள் பேசிக்கொண்டிருப்பார்கள். படியேறியதும் முதலில் அதைதான் சொல்வார்கள். நீ ஒரு ஆம்பிளையா, நீ ஒரு வீரன்தானா என்று கேட்பார்கள். 3 லட்சம் வீரர்கள் கிராமத்திற்குள் நுழைந்து சூறாடுகிற போது அந்த ஆண் பிள்ளை என்ன செய்துவிட முடியும்? சாளுக்கிய வீரன் கேட்டு தலை குனிந்து கொண்டான். எங்களோடு சோழ தேசம் வந்து விடுகிறாயா என்று கேட்க சாளுக்கிய வீரன் சரி என்று தலையசைத்தான். பிறகு திறந்த வெளிச்சாலையில் கதவுகள் பூட்டப்படவில்லை. அதற்கு பிறகுதான் ராஜேந்திரர் வந்து, ஒருவேளை நீங்கள் என்றேனும் ஊருக்கு போக விரும்பினால் சிறிது பணமும் தானியங்களும் தரப்படும் என்று அறிவித்தார்.
அப்போது சிலர் மேலை சாளுக்கியம் நோக்கி நகர்ந்து போனார்கள். போகாதவர்களுக்கு ஒரு முக்கியமான பணி இருக்கிறது என்று ராஜேந்திரர் சொல்ல, என்ன என்று எல்லா வீரர்களும் கேட்டார்கள். கோயில் பற்றி விவரிக்க பல பேர் சோழ தேசத்தை பார்க்கவும் கோயில் பார்க்கவும் ஆசைப்பட்டார்கள். வழியில் உள்ள சிவதலங்களை எல்லாம் தரிசித்து கொண்டே போகலாமா என்று ஒரு வீரன் கேட்க, அதைவிட அற்புதமான வேலை வேறு என்ன இருக்கிறது? நீங்கள் கைதிகள் அல்ல. எல்லோர் கால்களிலும் இருக்கும் விலங்குகளை எடுத்து விடுங்கள். நீங்கள் மூர்க்கமாய் பேசினாலொழிய உங்களை சோழ வீரர்கள் எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார்கள். நீங்கள் 10,000 பேர் கொண்ட குழுவாக கோயில்களுக்கு போகலாம். அப்படியே சோழ தேசம் நோக்கியும் பயணப்படலாம் என்று ராஜேந்திரர் தெரிவித்தார். சோழ தேசத்தின் செழிப்பு பிரமிப்பாக இருந்தது. சோழ தேசத்தின் நாகரீகம் வியக்கத்தக்கதாக இருந்தது. பெரிய வயலில் 16 ஜோடி காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக உழுதன. அதே இடத்தையே 3 நாட்கள் உழுதார்கள். நீர் தேங்க வைத்தார்கள். அவர்கள் உழும் கலப்பை வேறாக இருந்தது. மிக கவனமாக ஓட்ட வேண்டி இருந்தது. வெறும் மண் கிளறுகின்ற கலப்பைகள் இல்லை, ஆழ்ந்து மண்ணை பிரட்டி போடுகின்ற கருவிகள். இன்னும் மிக பெரிய அதிசயம் அதிகாரிச்சிகள். பெண்களுக்கு சோழ தேசம் கொடுத்திருக்கின்ற அதிகாரங்கள், அதை அவர்கள் நிர்வகிக்கும் முறை. அதையும் விட அதிசயம் தேவரடியார்கள். அவர்களுக்கு சோழ தேசம் கொடுக்கின்ற மதிப்பு, அவர்கள் ஆடுகின்ற ஆட்டம், பாடுகின்ற பாட்டு, பேசுகின்ற பேச்சு, சிரிக்கின்ற சிரிப்பு என்று எல்லாமுமே ஆச்சரியமாக இருந்தன. மேலை சாளுக்கியத்தில் பெண்கள் இத்தனை உற்சாகமாக சிரித்ததே இல்லை. ஒரு வகையில் சோழ தேசம் வந்தது நல்லதாகி போயிற்று. நூற்றுக்கணக்கான விஷயங்களை தெரிந்து கொள்ள முடிந்தது. ஒரு பெரிய நாகரிகத்தோடு பழக்கம் ஏற்பட்டது. ஆனாலும் அவ்வப்போது ஊர் ஞாபகம் வாட்டியது. அவர்கள் கிராமத்தின் செழுமை கண்முன் வந்து நின்றது. பெண்களும் பிள்ளைகளும் மனக்கண்ணில் தோன்றினார்கள். தேவரடியார்களுக்கு தனியாக குடியிருப்புகள் கட்டியிருப்பதும் ஆச்சரியமாக இருந்தது. தொடர்ந்து பல குடியிருப்புகள் கட்டப்பட வேண்டும் என்றும் பல தேவரடியார்கள் வந்து குடியிருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டன.
அந்த வீரர்கள் பிரிக்கப்பட்டார்கள். அந்த 6 வீரர்களும் தேவரடியார்களின் இல்லங்களை கட்டுவதற்காக நியமிக்கப்பட்டார்கள். அவர்களை ஒரு சிற்பியிடம் ஒப்படைத்தார்கள். சிற்பி அவர்களோடு தேவரடியார்கள் இருக்கும் இடத்தை நோக்கி போனான். தொலைவே வடக்கே நகரத்தின் எதிர்ப்புறத்தில் எக்கால சத்தம் கேட்டது. முரசுகள் முழங்கின. சிற்பிகள் உற்று கவனித்துவிட்டு இளவரசர் வருகிறார் என்று கூறினார்கள். மறுபடியும் எக்காலம் முழங்கியது. அரசரும் வருகிறார் என்று சொன்னார்கள். சாளுக்கிய வீரர்களும் பரபரப்பானார்கள். ஏன் 2 பேரும் இந்த இடம் நோக்கி வருகிறார்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த எக்கால சத்தம் கேட்டு தேவரடியார் பெண்கள் வெளியே வந்தார்கள். அவர்களேயே மேலை சாளுக்கிய வீரர்கள் விழிகள் உயர்த்தி பார்த்தார்கள். அந்த பெண்கள் ஒருவரையொருவர் கட்டிக்கொள்வதும் கொஞ்சிக்கொள்வதும் கைகோர்த்து பேசிக்கொள்வதும் 100 ஆண்கள் சுற்றி பார்க்கிறார்கள் என்று தெரிந்தே கைகோர்த்து தட்டாமாலை சுற்றுவதுமாய் செய்து கொண்டிருந்தார்கள். அடக்கம் வேண்டும், அடக்கம் வேண்டும் என்று ஒரு உபசேனாதிபதி கத்திக்கொண்டிருந்தான். அவனை யாரும் லட்சியம் செய்யவே இல்லை. சிற்பிகளை வரவேற்று சிற்பிகளோடு சந்தோஷமாய் தேவரடியார்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். வீடுகள் சரி செய்யப்பட வேண்டும். இன்னும் வீடுகள் கட்டும்போது பல குறைகளை நீக்க செய்ய வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்தார்கள். சிற்பிகள் தலையாட்டி கொண்டிருந்தார்கள். அரசர் வருகை பற்றியும் இளவரசர் வருகை பற்றியும் அங்கு உள்ளவர்களுக்கு அந்த நேரம் மறந்து போயிற்று. 113வது அத்தியாயம் முடிவடைந்தது.